பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை மற்றும் நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளினை canada தொடர்ந்து ஆதரிக்கின்றது என்று கனேடிய பிரதமர் mark carney தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தலை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் ஆயுத போர் முடிவடைந்து இன்றுடன் 16 வருடங்கள் ஆகிவிட்டன. 26 வருடங்களுக்கும் அதிகமாக நீடித்த இந்த போரில் பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் நாளில் இழந்த உயிர்களையும் சிதறிப்போன குடும்பங்களையும் பேரழிவடைந்த சமூகங்களையும் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களாகவே இருப்போரையும் நாம் நினைவு கூறுகின்றோம். அத்துடன் தமது அன்புக்குரியவர்களின் நினைவுகளை சுமக்கும் கனேடிய தமிழ் சமூகத்தையும் canada வின் பல பகுதிகளிலும் திட்டமிடப்பட்டுள்ள நினைவேந்தல் நிகழ்வுகளையும் நாம் மனதிற்கொள்ளுகின்றோம். பொறுப்புக்கூறலுக்கும் உண்மை நீதி ஆகியவற்றை அடைவதற்கும் எடுக்கப்படும் சுதந்திரமான சர்வதேச முயற்சிகளை canada தொடர்ந்தும் ஆதரிக்கின்றது. இந்த நினைவேந்தல் நாளை நாம் கடைபிடிக்கின்ற போது துணிவுடன் அஞ்சலி செலுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் நீடித்திருக்கும் அமைதியாக செயற்படுவதற்கான உறுதிப்பாட்டையும் அது பலப்படுத்தட்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். canada பிரதமரின் இந்த அறிக்கை தென்னிலங்கையின் அரசியல்வாதிகள் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.